மசாஜ் எல்லாம் பண்ணுற, அதை தான் உன்னை பார்த்த பிடிக்கல அவனுக்கு. அவனால் பண்ண முடியல, கிழவன் அவன். அவன் ஒரு தாத்தா. ஓரோ தாத்தா ஏன் என்ன பண்ணுறான்? ஓரோ தாத்தா என்னாடி பண்ணுறான்? பெயிண்ட் மேலே தான் உட்காந்துக்கணும். ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லடா. அடுத்தவனே கெடுத்ததில்லை, எவன் பொழப்பதிலையும் அடிச்சதில்லை, உழைப்பை நம்பி பழச்சிருக்கிறேன். உண்மையாக ஊருக்குள்ளே நான் ஒல்லி பொண்ணு தானே தானே. பழிச்சிக்கினே மசாஜ் பண்ணிக்கினே இருப்பேன், சாப்பிட்டு சாப்பிட்டு. பத்தின பால் தயிர் அண்ணி నువ్వు వచ్చిన ఉండింది என்ன ఇప్పుడే వచ్చిన. கேக்குட்டா கேக்குட்டா கேக்குட்டா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போதும் வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ஆறும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு என்றவளுக்கு அது நீ தரும் மகிழ்ச்சி. காலம் எல்லாம் காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடுதான் பின்னி வளரும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே செய்து கேளடா, நீ ஒல்லி பயலே ஒல்லி பயலே. நான் வார்த்தை சொல்லும் வார்த்தையை எல்லாம் எண்ணி பாரடா, நீ எண்ணி அக்காவை பார்க்கறது திரும்பியும் எதென்ன கிடைக்கும் உனக்கு? என்னென்ன சீன் காமிக்கிற பாருங்க. சின்ன பையலே ஓரக்கு பயப்படுறியா? சின்ன பையலே ஓர வரமாட்டான். இப்போ நாங்கள் தப்பு பண்ணிட்டான் இல்லையா, வரமாட்டான். அவன் கடிச்சான் இல்லையா, நாங்கள் பார்த்துட்டோம் இல்லையா, வரமாட்டான். காலையில் வருவான் 10 நிமிஷம். அப்போ சொல்லு, நான் சின்ன பயலே சின்ன பயலே, என்னை என்னத்துக்கு கடிக்கிற பெரிய பயலே தாத்தா பயலே சொல்றியா? சொல்றியாடா? எங்க பார்க்குற? அம்மாவை பார்க்குற நீ?
ஏன்னா அங்கே செடியே பார்க்குற, செடியை அங்கே பார்க்குற. தண்ணி ஊற்றலையா செடிக்கு? தண்ணி ஊற்றலையாடா? நீ பாட்டுக்கு கம்முன்னு இருக்கிற, கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு. சின்னாரி சின்னாரி லிட்டி சின்னாரி லிட்டி பொன்னாரி. சார், உன் அம்மா உனக்கு சுத்தமாக பெருக்கி வச்சுட்டேன். எங்கன்னா பறக்கலாம், நீ பல்ட்டி அடிக்கலாம், சர்க்கஸ் காட்டலாம். கம்முன்னு தான் இல்லை. கிட்ட கிட்ட வந்து பேய்க்கு திரும்பி இன்னொரு முட்டை போடுவாங்க. இந்த மாதிரி கற்று வச்சுருக்கிற ஐடியா. பிசினாரி வந்து என்ன போட்டான்? அமெரிக்கா பிசினாரி. ஆ, என்ன போட்டான்? அவன் வீட்டில் இருக்கிறியா போய்? ஆ, அவன் ஓட்ட வீட்டில் இருக்கிறியா? பின்னாடி ஓட்ட வீடு இருக்குது, மண் வீடு. மண் வீடு கட்டி வச்சிருக்கிறானே பின்னாடி. மண் வீடு அது உனக்கு மண் வீடு கொடுத்துருக்கானா? அவன் வண்டி நல்ல வீடு இருக்குன்னு. அவன் நல்ல வீடு, உனக்கு ஷீட் போட்ட மண் வீடு. பிசினாரி, அது பிசினாரி பிடிச்சவன் எங்கேயோ போயிருக்கிறான், நீ காணோம். என்ன பார்க்குறேங்க? எல்லாம் ஆடுதா? ஓரோவை பார்த்து பயப்படுறியா? ஓரோ வரமாட்டான். டீ டைம் கடந்துருச்சு, டீ டைம் கடந்துருச்சு. ஓரோ வந்து உன்னை கடிச்சிட்டான் இல்லையா, இப்போ வரமாட்டான், திட்டுவான் வந்து அவனுக்கு தெரியும்.
ఏ లోపలికి పోతున్నది,
ஓரோக்கு.
లోపలికి పోతున్నది.
ஏய், எங்கடி போற? வா, மாப்பிள்ள போகுது. அந்த மனமும் தெரியல. வாடா கிட்டி, வாடி. நாங்கள் இங்கே இருக்கும்போது அங்கே நாடி வேலை உனக்கு. வா, அப்புறம் அப்போதான் இன்னொரு முட்டை போடுவோம். வா. கொசு கடிக்குதா ஆரம்பிச்சிச்சு அதுக்குள்ள. வாடி. கண்ணாடியை பார்க்குறான் அவன். சுடுமா கண்ணாடி சுஸ்தமதி. கண்ணாடியில் இன்னொரு சின்ன லிட்டி தெரியுறானா? ம், அதான் அங்கே போய் உட்காந்துக்கிறியா? கூடு மாடா அந்த பக்கம் சொல்றியா? ஆ, இருடி இருடி, அங்கேயே இருடி, கண்ணாடி பாருடி.
அதே நோண்டி நோண்டி பாரு. చేసి దాంతో లోపల ఉండదా చూస్తాను. నాన్ వెజ్ అన్న அவ்வளோ இஷ்டம் உங்களுக்கு. முட்டை, கறி, மீன் இருக்கணும். அதுக்கு அமெரிக்காக்காரன்ட்டு போ, டெய்லி போடுவான் கறி மீன். நாங்கள் ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை இதுதான் போடுவோம். முட்டை, பால், சண்டேல சிக்கன் கால் போடுவோம். இங்கே பிடிச்சிருக்கா உனக்கு? அங்கே பிடிச்சிருக்காடா லிட்டி? லிட்டே, எங்கடி பிடிச்சிருக்கு உனக்கு? இம்மியும் அங்கே என்ன இந்த மாதிரி வெள்ளைக்கறி சிகப்பு கறி சாப்பிட்டா கொஞ்சம் குண்டாகும். ஒரு இடத்துல இருந்தால் தானே குண்டாகுது. சுற்றிக்கினே இருக்கிறேன். வாக்கிங் போகிற இடத்துலலாம் இருக்கிற, அம்மா போகிற இடத்துலலாம் வாழை ஆட்டிக்கின்னு ஆட்டிக்கின்னு. பத்து வருஷம் அது மாடு மூட இதுடா சுயேசியா కొంచెం పాలు పోసి దీనికి. ఇది ఇంత పాసంగా ఉండాలి.
எலும்பி.
వాడు వెళ్ళొచ్చి కూడా మరి కరెక్ట్గా తెలుస్తుంది.
எலும்பி.
எலும்பி எலும்பி எலும்பி. அங்கேயே பார்த்துன்னு இருக்கு கால். ஒரு நாள் போட்டோம், அந்த காலையே பாருங்க. எலும்பியா இருந்தாலும் காலை கடிச்சிடுவான் இவன். சிக்கனுன்னா அவ்வளோ உயிர். மட்டன் பிடிக்காது திரும்பி. சேம் அப்படியே தான் பல்ட்டி அடிப்பான். அங்கே என்னவோ பார்த்துக்கினே இருக்கிறான், போகிற வண்டி வருவாங்களான்ட்டு. போகலையா உன்னை பார்த்த.